நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். மிகவும் அவைக்கும் வந்து நாங்கள் நன்றி சொல்றோம். அடுத்த நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள், அதுக்கு நிறைய பேர் எல்லாருமே
மனதை நாங்கள் நாளுக்கு நாளாக புதிதாக்கி கொண்டு இருக்கும்போது தான் நாங்கள் இந்த பிரபஞ்சத்தோட
என்ன இப்படி சிரிக்கிறீங்கன்னு சொல்றோம். என்னது
அது சிரிக்க வந்து என்ன முதல்ல அப்படி
என்ன சிரிப்பு, என்னண்டு இப்படியாமா, என்னண்டு இங்க பாக்குறேன்னு எனக்கு கண்டா தெரியாது. அதானே, அதான் எவ்வளவு அதான் அந்த ஆண்களோட சுபாவமே அப்படித்தான்.
நம்பி எல்லாத்தையும் நம்பிடுறேன்.
இவ்வளவுதான் நாங்கள் இப்ப நான் வந்து துணி அடிக்க போறேன். இந்த துணியெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் முந்தி எடுத்த துள்ள வேலையில இறங்க வேண்டிய ஒரு கட்டம் என்ன மனுஷன் வந்து விட்டுட்டேன்.
போறா
நம்ம வந்து அப்படி விரும்பல. ஆனா கடவுள் என்ன இன்னும் இன்னும் உயர்த்தணும்னு ஆசைப்படுறேன். வந்து உண்மைக்குமே அடிக்கடி என்ன சொல்றேன்னு சொன்னா, நாளாந்தம் எங்களுடைய வாழ்க்கை வந்து இதுல வேலை செய்ய கொஞ்சம் எமோஷனலாக கதைச்சு போட்டேன் நான். அதான் பிரச்சனை.
அப்படி அதை சொல்லிருந்தான் இல்லை. நான்
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் உங்கள் பிரகீதன்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம்.
யாஸ்,
இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம், என்னென்ன வேலை செய்கிறோம்ன்றது தான் வீடியோ பதிவு செய்ய போகிறோம்.
இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு காணொலியாக நாங்கள் அமைய போகுது. நல்ல எங்களோட இன்றைய நாள் போக்குவரத்துகள் எல்லாம் வந்து ஒரு த்ரில்லிங் பயணமாக அமைய போகுது.
கட்டாயம் சரியா? என்ன இப்போ எப்படி சொல்ல போட்டிய?
அப்படிதான் இப்போ நான் டென்ஷன் பட்டு நிற்கிறேன்.
அதானே உண்மைக்குமே இப்போ நானும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான்.
ம்
ரெண்டு பேர்ட்ட மேலேயும் இப்போ வேற வேற மாதிரி இருக்கு.
டென்ஷன் படுற நேரங்கள் எல்லாம் சிரிக்கும் என்ன?
சிரிக்கணுமோ? இப்ப நான் வந்து வேறைய சிந்திக்கிறேன், இப்ப இவர் வந்து வேறைய சிந்திக்கிறேன்.
ஓ
அப்படியா போட்டு எங்களோட வாழ்க்கை சூழ்நிலை. முதல்ல என்ன சொன்னா ஒரே மனநிலையா இருக்கும். இப்ப வந்து எனக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மனநிலை என்னவா இருக்குன்றது நீங்க அறிவீங்களே, இவ வேறு என்ன யோசிக்கிறான்னு சொல்லி. இப்ப நாளைக்கு வந்து எனக்கு வந்து எக்ஸாம் என்ன, அதுதான் பெரிய யோசனை.
அது உங்களை ஒரு யோசனை இருக்கு.
வேற எனக்கு என்ன?
அதே ஏரியா அதை படிக்கணும், படியே சத்தமாக படிக்கணும்.
ஆஹ் நாளைக்கு வந்து
நான் சொல்கிறேன் உங்க வாக்கு, நாங்கள் ஏதாவது ஒரு படித்த ஒரு பாடத்தை பாஸ் பண்ணணுமா இருந்தால் அந்த பாடத்தை வந்து நாங்கள் படிக்கணும். அதனுடைய கேள்வியை படிக்கணும், அதனுடைய விடையை படிக்கணும். படித்து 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 உங்களுடைய இருதயத்துக்கு போக விடணும். மேலே அதை படிக்கும் பொழுது ஞாபகம் வரும். மேலே நான் நான் படித்த நான் படித்த காலத்தில் எனக்கு இந்த ஆலோசனை எனக்கு தெரியாமல் போட்டு தான் இப்போ இப்போ சில விஷயங்களை கற்றுக்கொள்ள தெரியுது.
ஆனா என்ன விட இவருக்கு அந்த எக்ஸாம் படிப்பீங்களே சொல்லுவாங்க.
நாங்கள் எதையாக இருந்தாலும் நல்ல சத்தமாக படிக்கணும். படித்து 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 அதை இந்த பாடத்தில் கொண்டுறோம், ஞாபகப்படுத்தி கொள்கிறோம். மேலே அது எங்களுக்கு ஒரு வெற்றியை தருமே. அதான் நான் வாகன்னு சொன்னேன். வா தன்னுடைய மைண்டெல்லாம் நிற்கிறா.
படிக்கிறேன்னு பார்ப்போம். நான் வந்து அமைதியா படிச்சது எனக்கு சரியா வரும்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மேல்நிலை. அப்ப படிக்கிறேன். இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கொஞ்சம் படிச்ச நாட்கள் குறைவு தானே. சொன்ன வீட்டு எண்ணிக்கையில கொஞ்சம் வெளியால போனது, அடுத்தது கொஞ்சம் தெரியாது குடும்பம் பண்ணா சொல்லி கொண்டுல தானே வேலைகள் அப்படி இருக்குது.
அதுதான்
படிச்சிருக்கிறேன் என்றாலும் ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கு. இப்ப நாளைக்கு எக்ஸாம் பண்றபடியா இன்றைக்கு வந்து நான் ஏஜ் ஆஃபீஸ்க்கு போகணும் என்ன ஏன்னு சொன்னா அன்றைக்கு வந்து என்ன பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வர சொல்லியிருந்தவே. ஆனா அது வந்து சும்மா என்னங்க அதுக்கு பேர் இந்த பாருங்க என்ன யோசிச்சு அன்னைக்கு கொடுக்க போறேன்
எது யோசிச்சு போ அது அது அது
உங்களுக்காக பிடிக்க அப்புறம் கோபம் இருப்பது என்ன அண்டைக்கு கொண்டு போனாங்க பஸ் டிக்கெட் இடையிடைக்கு வேற கேள்வி கேட்கணும்.
ஓ சொல்லுங்க. எங்க ஆ எங்க
அங்க கச்சேரி
கச்சேரிக்கு எல்லாம் கொண்டு வரணும் புள்ள எல்லாம்.
இல்ல என்ன பஸ் டிக்கெட் கொண்டு போனா சும்மா ஒரிஜினல் இல்லை, ஒரிஜினல் இல்லையா கொப்பி கொண்டு போனா.
ஆ சும்மா கொப்பி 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 கொண்டு விடும். ம்
அப்போ ஒரிஜினல் கொண்டு வந்தா தான் என்ன எக்ஸாம் கோளுக்குள்ளேயே விடுவிடமாமா.
ம்
அப்போ அதனால வந்து பேஜ் யோசிச்சு போய் பஸ் சர்டிஃபிகேட் எடுத்து அப்படியே கொஞ்சம் அலுவல் இருக்குது என்ன வழியால் அதுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே நான் லிதியா குட்டியோட வருவேன் நினைக்கிறேன் வீட்டை வரைக்கல.
அலுவல் இருக்குதோ நேரம் போய் கொண்டு போகணுமோ. எனக்கு விடிய எனக்கு உற்சாகமான வேலை செய்து இங்கே வேர்க்குது எனக்கு வீட்டை கொஞ்சம் இந்த சீ இல்லை இல்லை வேர்க்குது இல்லை அப்படி இல்லை வெயிலுக்கு மேலே நிற்க சீட்டுக்கு மேலே நிற்க நாங்கள் இன்னும் கொதி கொதிச்சு அப்படியே தண்ணி எல்லாம் படிய தூங்கிட்டு அது அன்றைக்கு இன்னும் சீட்டெண்ணெய் குழம்பி மழை பெய்த காட்டில் தண்ணி ஒழுகிட்டு பின்ன டக்குன்னு ஒரு ஆள் தச்சு வேலை செய்கிற ஆளை பிடிச்சி சீட்டெல்லாம் உயர்த்தி அதெல்லாம் வேலை செய்து போட்டு இப்போ அடுத்த உற்சாகத்தோடு நிற்கிறோம் என்ன.
இன்றைக்கு தான் வேர்க்கிற வேலையை செஞ்சிருக்கேன். அடுத்து வந்து அன்றைக்கு வீடியோல வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தவை, வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தவை, தாய்மைக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தவை.
ஸோ என்னது என்னது இப்போ சொல்றீங்க மறந்து நாங்கள் மெசேஜ் எல்லாம் போட்டு மேலே அன்றைக்கு நாங்கள் இந்த குழம்பால போயிட்டு வந்த கட்டத்துக்கு வந்து மறந்துடுவோம்.
இல்ல அதான் அதை எப்ப சொன்னாலும் நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். உண்மைக்குமே அவைக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்றோம். அடுத்த நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள், அதுக்கு நிறைய பேர் எல்லாருமே என்ன பண்ண கூடுதலா என்ன உடுப்பு வடிவ
உங்களோட உடுப்பு படிவாங்க. நான் சொல்றது கொஞ்சம் இந்த நான் சொல்றேன் இந்த கொண்டை எதுக்கு இப்படி தொம்மண்டு போட்டு கொண்டீங்க. அவன் வீடியோ எடுக்கிறேன்னா நீட்டாக வடி அவளுக்கிட்டு வந்துடுவோம். எங்கெல்லாம் போகிறேன்னா தான் சும்மா அவளுக்கிட்டு வந்து வருவா. வீடியோன்றது சும்மா வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம பார்க்கணும். நாங்கள் பேசுறதுலேருந்து நம்முடைய எல்லா விஷயமும் என்ன
இல்லைங்கோ வீடியோக்கு வடிவா வலிக்கிறது ஒண்ணும் இல்ல. இந்த தலையில எல்லாம் விரிச்சு வீடியோ வீட்டுல கட்ட இல்லாதான் அப்படி எல்லாம். இப்ப ஒரு சமையல் வீடியோ செய்யணும் அப்படி செய்யலாது. அடுத்து இருந்து வீட்டுல கதைக்கிறேன்டா அப்படி தலையெல்லாம் பிரிச்சு கட்ட இயலாது.
இது வீடியோ இல்லாமல் இது வந்து நாங்கள் வெளுக்கிடுறோம், எங்களை ஆயத்தப்படுத்தி கொள்கிறோம் நாங்களுடைய தொழிலுக்கு.
சு இன்றைய காலையில வந்து என்னோட ஒரு ஆண்டியோட கதைச்சிருந்தவா அவாவும் சொல்லியிருந்தவ, நீங்கள் வந்து சின்ன பிள்ளை தானே ஸ்டைல் ஸ்டைலா வலிக்கிடுங்க, விதவிதமா தோடுகள் எல்லாம் போடுங்க, நீங்க உங்களோட மாடலை மாத்துங்க, உங்களோட தலையெழுப்பை மாத்துங்க இதெல்லாம் சொல்லியிருந்தவே.
அப்படி நாங்கள் பார்க்கணும். ஆ ம்
கட்டாயம் அப்படியெல்லாம் மாறும் மாறும், கொஞ்ச நாள் தேவை நானா மாறுறதுக்கு என்ன, நானா மாறினா தான் அது நிரந்தரம்.
ம் சரி, ஓகே. நீங்கள் மாறணும்னு சொல்ல தான் நீங்களா மாறணும்னு சொல்லிதான் எனக்கு ஒரு கடவுளோட வசனம் ஒன்று வருது. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்தில் ஒரு வசனம் ஒன்று ஒன்று இருக்குது. பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று கிழமை என்ன, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வசம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறனாலே மறுரூபம் ஆகுங்கள்.
பிரியம்
மனம் புதிதாகிறனாலே வேறு ஒரு மனுஷனாக மாறுகிறோம். இதுதான் எங்களுக்கு இந்த ரட்சிப்பின் மூலமாக கடவுள் தந்த வாழ்வு. என்ன, நாங்கள் பழைய மனுஷர்கள் இப்படி இருந்த நாங்கள், ஆனால் இன்றைக்கு நம்முடைய மனம் புதிதாகிற அவரை அறிகிற அறிவினாலே அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய அவருடைய ஒளியில நாங்கள் பிரகாசிக்கிறோம், அவருடைய விசுவாசத்தில் நாங்கள் பிரகாசிக்கிறோம். அப்போ நம்ம அப்படி எங்களை மாற்றிக்கொள்ளணும். எங்களுடைய காணப்படுற சூழ்நிலைகளை நாங்கள் நோக்கி பார்த்து அதையே பார்த்து அதையே பேசிக்கொண்டு இல்லாமல் நம்முடைய மனதை புதிதாக்கணும். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு சர்வ வல்லமை உள்ளவர், மகத்துவமானவர், நம்முடைய தேவைகளை எப்படி சந்திக்கிறவராயிருக்கிறார். வியாதி என்று பார்க்க வியாதி என்று எப்படி எங்களுக்கு சுகத்தை தருகிறார். ஸோ அவங்களோட மனதை நாங்கள் நாளுக்கு நாளாக புதிதாக்கி கொண்டு இருக்கும்பொழுது தான் நாங்கள் இந்த பிரபஞ்சத்தோட சேர்ந்து ஒத்தவர் சந்தரிக்க. அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற மக்கள் வாங்கணும்னு சொன்னால் அது மேலே என்ன ஒரு பக்கத்தால் இன்றைக்கு காணப்படுற சூழ்நிலையையும் அதையும் பார்த்து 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 இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் என்ன உண்டாயிருக்குதோ அதையே நாங்கள் பேசி கொண்டிருப்பார்கள். ஸோ அப்படி தான் நாங்களும் இருந்த நாங்கள். ஆனால் கடவுள் வந்து எச்சரிக்கிறார், அப்படி நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் ஒளியின் பிள்ளைகளா இதை தரித்து கொண்டு வாழ முடியாது. ஸோ இது வந்து நான் ஒவ்வொருக்குள்ளாக ஒரு நாளும் இருக்கணுமே. நான் இந்த மனம் புதிதாகிறது மருவமாகிற நாங்கள் ஒரு வேலை மனுஷர்கள். இன்றைக்கு இவ்வளோ மனுஷர்கள் இன்றைக்கு சந்தோஷம் சந்தோஷம் எங்கேயோ எல்லாம் நாடி தேடி திரிகிறார்கள். நான் ஒரு சமாதானமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நான் எங்கே போனாலும் எனக்கு அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது வந்து அவர் தான் தருகிறது. என்ன அவர் தருகிற சமாதானம் நதியை போலே. ஆமென். அப்போ அவர் தான் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறவர் என்ற அந்த நிச்சயம் வந்து நமக்கு எப்பொழுதும் நம்முடைய மைண்டில் ஓடும். என்ன கட்டாயம் ஓடும்.
ம்
உங்களுக்கு அது ஓடும். மேலே உங்களுக்கு கூட நாளைக்கு இப்படி போய் கவலைங்க ஒரு சமாதானமாக இருக்கணும். என்ன கடவுள் எனக்கு ஞானத்தை தருவார், அந்த பொறுமையை தருவார், அந்த பலத்தை தருவார். சில நேரத்தில் புதுசாக எக்ஸாம் கோலுக்கு புதுசாக இடத்துல போய் கூட ஒரு நடுக்கம் கூட வரலாம்.
அதான் காலை சர்மியக்கா சொல்லியிருந்தவ தான் வந்து முதல் எழுத போய்க்குள்ள தனக்கு பார்த்த உடனே பயத்திலும் மறந்தே போட்டாவ.
ம் சும்மா நானெல்லாம் அந்த நேரத்தில் இவ்வளோ பக்தி தெரியுமா.
அந்த ஒரு பயம் டென்ஷன் எல்லாம் தெரிஞ்சது தெரியாம போயிடுவா.
நான் அந்த நேரம் வள்ளுவர் கோயிலுக்கு போய் நல்லா முழுகி போட்டு தான் போய் நான் இப்போ நான் இந்த லைசன்ஸ் எக்ஸாம் எழுதி ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு மேலே வரும். அப்படி தான் ஒரு கடவுள் பக்தி தான். எங்கே இருந்தாலும் நான் கடவுள் ஒரு கடவுள் பக்தி தான். அந்த நேரம் வள்ளுவர் கோயிலுக்கு போய் முழுகி போயிட்டு ஒரு நல்ல ஒரு பக்தியோட போனேன் நான் ஒரு இதோட இந்த நாள் அதை பாஸ் பண்ணுவோம்னு. அப்போ அப்படியே ஒன்று இருக்கணும் கட்டாயம்.
நானும் அதைத்தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இப்ப அடுத்தது நாங்கள் வந்து இப்ப குமரி பிள்ளைகள் ரெண்டு இல்லை தானே, இப்போ ஒரு கப் பாஸ் பண்ணாட்டி மழை தந்தரம் போயிட்டு வர்றதானே. இப்ப நாங்கள் போறோம்னு சொன்னா சரியா ரிஸ்க் எடுத்த வேலை. இப்ப லிதியா வந்து நர்சரி போகணும், அவ அவரோட அம்மா கிட்ட விட்டுட்டு போகணும்.
ம்
அப்புறம் நாங்கள் போறது ஒரு வேலை, இவர் கடையை விட்டுட்டு வர்றது ஒரு வேலை.
நீங்கள் நான் நீங்கள் போயிட்டு வரீங்கன்னா don't worry, லிதியாவை பள்ளிக்கூடம் அனுப்புறதுலேருந்து நான் என்னுடைய வேலையை கவனிக்கிறேன் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கொள்வேன்.
அதுதான் சரி, நான் போக மாட்டேன். நல்ல கதை.
சரி, அந்த கட்டத்துக்கு உங்களை உருவாங்கி கொண்டு வரணும்.
அப்ப இதால வந்து நிறைய இது இருக்கிறபடியா எனக்கு என்னன்னு சொன்னா ஒருக்கா தான் போய் வரணும், திரும்ப போற அளவுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கட்டாயம் கடவுளுக்கு எல்லாமே எங்களை விட அவர் அறிஞ்சிருக்கிற எல்லாம் நன்மையா இருக்கு.
இப்போ எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து சொல்கிறேன், எங்களோட வீடியோ பார்க்கும்போது டல்லாக இருக்கு, ஒரு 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 உற்சாகம் இல்லாத நீங்கள் கொஞ்சம் வந்து அந்த த்ரில்லிங்காக கொண்டு போகணும். கொஞ்சம் நகைச்சுவையாக ஒரு கொஞ்சம் அப்படி இப்படி கொண்டு போனால் பார்க்குற மக்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமே.
ஓ நான் நகைச்சுவையெல்லாம் கதை பண்ணி வேற தான் அமைதி சரியா.
ஓ நான் அமைதி, நாம சென்டிமெண்ட், நாம சென்டிமெண்ட்.
ஓ வீட்டுல எல்லாம் சிரிக்கிறது சரியான குறைவு. யாரும் வாக்கள் போன் எடுத்தா சிரிப்பை பார்க்கணும்.
சிரிக்க வைக்கணும் மாமா, சிரிக்க வைக்கணும்.
இங்க நேற்று யாரோ ஒரு ஆள் இவரோட கதைக்கிறாரு போன் எடுக்க இங்க அப்படி சிரிச்ச சிரிப்புல நான் இரவு சாப்பிடாம அப்படி சாப்பாட்டை வச்சுட்டு ஓடி வந்துட்டேன்.
எப்படி அவர் சிரிக்கிறார் சிரிக்கிறார். ஓ
மனிதால வந்து கேட்டு என்ன அப்படி சிரிக்கிறீங்கன்னு சொல்லி அப்படி என்ன
அப்ப சிரிக்கிற வந்து என்ன சொல்லுவாங்க, மேல அப்படி சிரிக்கிறாங்க தான்.
என்ன சிரிப்பு.
ஆனா அப்படி சிரிக்க வைக்கணும். மனசு சில நேரங்களில் மனசு சூடாகி கொண்டு இருந்தா அப்ப நமக்குள்ள அந்த சூடாக வராது. என்ன சொல்லுவாங்க அப்ப நீ
சரி இப்ப ஆஹ் என்ன சொன்னீங்க? இருந்துட்டு நான் மனைவி சூடா இருக்கிறேன் அப்படி இல்லை.
இல்லை அப்படி சூடாக இல்லை
காலை மேல சில நேரம் போய் பெம்பளை எல்லாம் கதைப்பார் என்னோட வந்து தனவப்பட்டுக்கொண்டு சும்மா என்னோட தனவப்படுவார் என்ன சொல்லி அப்படி எதுவும் கதை கேட்கல வந்து நான் இதா இருப்பேன் டென்ஷன் ஆகி சாப்பாடு செய்யணும், லிதியா குட்டியை ஸ்கூலுக்கு கூட ஓடும், வீட்டு வேலை செய்யணும்னு சொல்லி அப்படி அந்த நேரம் போயிடும். பிறகு மதியம் வந்து இவர் சாப்பிட்டு ஏதாவது சும்மா பெம்பளை அடிச்சு கேட்டா எனக்கு டயர்டா போய் நான் அப்படி படுத்து போயிடுவேன்.
இல்லைன்னா நம்ம எனக்கு இந்த க வீடியோ செய்கிற பதிவு எல்லாம் இப்படி காலையில் தொடங்கினா தான் நல்ல எனக்கு. அதுக்கு பிறகு வந்து கடை வேலை அது இதெல்லாம் எல்லாம் பெரிய டென்ஷன் வந்து ஒன்று இருக்குது.
அதான் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வாழ்க்கை வந்து கிட்டத்தட்ட இனி வந்து பிஸியான வாழ்க்கையா தான் இப்படி இங்கட போக போகுது. இனி வந்து அசண்டே நம்ம எல்லாம் இருக்க இயலாது.
ஆமாம், நல்லதானே.
ஆனாலும் இப்ப நாம் வந்து இருக்கிற காரணம் இந்த எக்ஸாம் முடிஞ்சோன்னா சரி, நான் ஃபுல் பிஸி தான்.
ஓகே ஓகே நாங்கள் இப்போ வெளியால் போக போகிறோம். என்ன அன்றைய நாள் கூடிய ஒரு காணொலியை பதிவு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாக நம்முடைய சேனலை புதுசாக யாராவது பார்ப்பீங்களா இருந்தால் மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
கதைக்கமா. விஜயாட்ட மெக்கிருக்கா?
ம்
அம்மா விளையாடு அங்க போ.
சரி, அப்படிதான் பண்ண சொன்னேன்.
அம்மா வர வேண்டாமா அங்கே? ஏ
தான் தன்னை வீடியோ கேட்க நான் வர வேண்டாம்.
சரியா?
ஆ
ஏ நீங்களும் அப்படி சொல்கிறீங்களா?
இல்லை,
சரி, அப்போ நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
நான் நானே செலுக்குவேன்.
நீங்கள் என்ன செய்ய போறீங்க? கலப்பட்டி வச்சுருக்கீங்க பாப்போம், கலப்பட்டியை காட்டும்.
நர்சரிக்கு இப்போ போகிறது
இது என்ன யார் தந்தது? காட்டுங்க வடிவ கலப்படி.
வர
இது என்ன கலப்படிக்கிறா? கலர் அடிக்கணும். என்ன எதுக்கு அடிக்கணும்?
அது ஒன்று மடுக்க தேவையில்லை, அது ஒன்று மடுக்க தேவையில்லை, விழுந்துடும்.
பாப்போம். ம் நிறம் காட்டுங்க.
அது வந்து இன்றைக்கு நானும் தான் நர்சரி போனானே, என்ன நானும் தான் இன்றைக்கு நர்சரிக்கு போனேன்.
என்ன நிறம் தீட்டுவாமோ? எப்போ போனீங்க நீங்கள்? சரி, நான் தான் வந்தேன்.
மத்தியானம் போய் கூட்டியிருந்தேன்.
நான் நீங்கள் வந்தால் இப்போ வெயில் காலம் மழை வரும் இப்போ.
அப்போ நான் இல்லையே, நானும் தான் போயிருந்தேன். அப்போ டீச்சர் வந்து தந்திருந்தேன்
இந்த காட்டு
ஓ கொஞ்சம் காட்டணும்.
என்னன்னு சொன்னால் வடிவா கலர் அடிச்சு கொண்டு வந்தாங்க. இது தாங்கள் வந்து மேலே தொங்க விட போயிடணும்,
ம் ஓ
மேலே தொங்க விட போயிடணுமா, கலர் அடிச்சு கொண்டு வரட்டாமா. அப்போ அது நான் வடிவா அடிச்சு கொடுக்கணும் இல்லை. அப்போ இரவுவெல்லாம் கூட நான் லிதியா நித்திராக்கிட்டு அடிக்கிறேன் நான். இப்போ
இதெல்லாம் நீங்கள் நல்லா செய்வீங்களா? என்ன சித்திரம் ஆர்ட்ஸ் படித்தேன்.
சரியான ஆர்ட்ஸ் படிக்கிறேன்.
ஆர்ட்ஸை பற்றி இப்போ எனக்கு பிரச்சனை இல்லைண்ணா.
ஏ
நீங்கள் இதெல்லாம் செய்வீங்களா?
சரியா ஒன்றும் செய்ய மாட்டேன், கலர் அடிக்கிறதா இருக்கு தான் தெரியாது. அப்போ இது வந்து இரவில் தான் லிதியா, இது வந்து கலர் இரவில் நான் அடிக்கிறேன் நான். அப்போ லிதியா நித்திரை ஆகிட்டு அப்பதான் குழப்பு குழப்புவா இல்லை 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 இது வந்து வடிவா அடிச்சு கொடுக்கணும்.
கலர் இரவில் அடிக்கிறீங்க. யாவது காட்டி காட்டி அடிக்கும் அப்போ தான் ஃபுல்லாக. ஆ
அப்போ நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இப்போ நான் நான் இப்போவே அடிக்க போறேன்னு சொன்னால் இரவு வந்து நான் படிக்கணும் இல்லை, நாளைக்கு எக்ஸாம் இல்லை. அப்போ இதை வந்து இப்போ அடிக்க போகிறேன் நான். கடைக்கு போகிறேன் நானுங்கிற கடைக்கு. அப்போ அங்கே போய் அடிப்போம்னு சொல்லி.
ஏன் கலக்க போவ?
ஏன் அப்போ எங்கே போகணும்? அப்படி கதை கொட்டுங்களோ. நான் கடைக்கு போகிறேன், ஏன் கடைக்கு போவானாம்? அப்புறம் எங்கே போகணுமென்றது ஆத்தி விட்டியா? ஆ ஆ உங்களுக்கெல்லாம் இப்போ விளையாட்டாக இருக்குது. அப்போ இது வந்து அடிக்கணும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாளைக்கு எக்ஸாமுக்கு போகிறக்காண்டி இந்த மெடிக்கல் இது என்னவு மெடிக்கல் இது இல்லை, இது அங்கே தான் அந்த ஃபோம் மெடிக்கல் இது இருக்குது.
ம் நாளைக்கு இது செமினார் பாஸ் பண்ணுறக்கூடிய வருமா?
சரியா எல்லாருமே கடவுள்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க கட்டாயம். எனக்கும் அதான் விருப்பம். வேண்டாம் ஒருக்கா போகணும், திரும்ப போனால் அது கஷ்டம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதையும் போட்டோ காப்பி அடிக்கணும். இப்போ நேரம் இதில் போட்டு கிடக்கும் ஒன்பதரையிலேருந்து பத்தரை மட்டும் ஒரு மணித்தியாலம் பதினஞ்சாம் தேதி. ஓகே, அப்போ இது மடிச்சு கொண்டு அப்படி நாங்கள் இனி இரவு வீட்டை வருவோம். என்ன சரியான இதாக இன்றைக்கு ஒரு வெஜ்ஜிலுக்கு தான் தெரிஞ்சது,
என்னன்னா
இன்றைக்கு வெஜ்ஜிலுக்கு தான் தெரிஞ்சது.
இல்ல இழுத்து கொடுப்பு
அப்போ ஆ
இருட்டுப்படு.
இழி
இருட்டுப்பட போதும். அப்போ இங்கே வாங்குவோம் நீங்கள் இருக்கா. அம்மா இப்போ ஏஜ் வயசுக்கு போனா இல்லை பிள்ளை என்ன செய்த அப்பாடுண்டு
அப்ப நான்
நித்ரா ஒன்று
ஆ
இத்தனை இல்லை.
மித்ரோண்ண நீங்களும் அப்போ எனக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் எல்லாம் வந்துருந்தது ஃபோனுக்கு. அம்மா வரேக்குல ஜோக்கெட்டு வாங்கி கொண்டு வா. யார் போட்டது?
நானா
ஏன் அம்மா வேணும்.
இந்த
வடியா வேணுங்க என்னென்னு போயிட்டு கேட்டு பண்ணி கொண்டு
ஆ
இத்தனை அம்மா
வாங்கோ.
ஆ எதை போட்டு கிடந்த நம்ம புள்ளா கேட்கல.
அப்படித்தான் போட்டு இந்த பிள்ளை.
அட இப்படி செய்யட்டாமா? அவ இப்போ இப்படி இல்லை செய்கிற ஹார்ட் எனக்கே வராது.
பாப்போம்
என்னண்டு இப்படியாமா என்னண்டு இங்க பார்க்கண்டு எனக்கு கண்டா தெரியாது.
பாப்போம்.
என்னண்டு இல்லையா
So
பொருத்தி காட்டுன்னு எனக்கு அண்டைக்கு நான் அதை பெருசா கணக்கில் எடுக்கு.
oh my God so
என்னண்டு இல்லையா? அவன் வந்து பாத்தீங்களா பாத்தீங்களா விஷயத்தை எனக்கே செய்ய வராது. சரி ஓகே, நாங்கள் கடையை போய் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கடைக்கு வந்திருக்கிற மக்களே, உண்மைக்குமே சரியான இன்றைக்கு சரியான ஒரு களைப்பு தன்மையாக இருக்கேன்னு சொன்னால் ஒரு வேலையாக இருக்குது. இன்றைக்கு வெளி வேலை கூடிட்டு ஏஜிஓஸுக்கு போய் பேங்குக்கு போய் அப்படி எனக்கு உடுப்பு எடுக்க போனால் என்னால் வெள்ளை உடுப்பு போடணுன்றக்காண்டி அந்த அலுவல் பார்த்து எல்லாம் இன்றைக்கு நான் தான் பார்த்தேன்.
காலை
நான் இந்த அலுவல் எல்லாம்
எல்லாம் ஒரு அழகான உண்டு கொண்டு வந்துருக்கு.
அம்மாயி அம்மா
ஓ அது சொல்ல வார்த்தையே இல்லை.
அதிர்ஷ்டம்
அம்மாயி அம்மா
அதிர்ஷ்டம் என்ன செய்யறது,
இந்த மனுஷுக்கு அதிர்ஷ்டம் தான் வருது.
ஏத்தம்மா
எடுக்க வேண்டிய சூழ்நிலை. ஆ என்ன செய்யறவங்களோட சூழ்நிலையை பார்த்தோன்னா எடுக்க வந்தேன். சும்மா ஒரு வெள்ளை டோப்பு கடையில் போய் கேட்க ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாவா? அது இல்லாமல் எடுத்தால் நார்மலாக வந்து நம்ம வெள்ளை உடுப்பு போடுறதே குறைவு. போ என் பெருசாக பிடிக்காது. அப்போ அதையே எடுப்பாங்க காசு கொடுத்துட்டு நான் அப்படியே வந்துட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி கடைக்கு வந்திருக்கிறேன். உண்மைக்குமே கொஞ்சம் களைப்பாக இருக்குது, அதான் இருக்கிறேன். வந்து நிதியாண்ட கலர் எல்லாம் தீட்டினா நான் கொஞ்சம் அதுக்குள்ளே வந்து ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரெண்டு மூணு கலர் வந்து குறைவாக, அதால் நான் கடையில் வாங்கி தான் அதை அடிக்கணும்.
ஏன் கடையில இருக்கேன், நான் அழிச்சு போடுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையெல்லாம் வந்து கொஞ்சம் நான் க்ளீன் பண்ண போகிறேன். என்ன செய்கிறது பாருங்க, ஒரு பொம்பளை இல்லைன்னு சொன்னால் எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம். என்ன எங்களோட வீட்டு வேலையும் பார்க்குறோம், எங்களோட மனுஷன் மேட்ட வேலையிலும்.
இதெல்லாம் வீடியோவுக்கு தான், அதெல்லாம் வீடியோவுக்கு தான்.
ஆ என்ன சும்மா மக்களை பார்த்தீங்களோ? அதுதானே அதை எவ்வளோ அதான் அந்த ஆண்களோட சுபாவமே அப்படித்தான்.
நம்பி
எவ்வளவுதான் நாங்கள் சப்போர்ட்டாக இருந்தாலும் குறை சொல்கிற குணம் அதை விட்டு போகாது.
எல்லாத்தையும் நம்பி
அதை நான் பழகிட்டு கேட்டு கேட்டு இப்போ நாம் அந்த முந்தியெல்லாம் நான் வந்து கடையெல்லாம், அதாவது லிதியா பிறக்கிறதுக்கு முதல்ல நான் வந்து தைக்க பாரதான ஒவ்வொரு நாளும் வந்த உடனே மதியம் எல்லாம் ஒதுக்கி நூல்கட்டெல்லாம் அடுக்கி வச்சு எல்லாம் செய்துட்டு தான் நான் வந்து
கீழே வைக்க பட்டை கொட்டக்கூடாது இல்லையா?
நூல்கட்டையெல்லாம் வந்து அடுக்கி வச்சுட்டு தான் எல்லாம் ஒதுக்கி கூட்டிட்டு தான் தைக்கிறது. இப்போ நம்ம வாரையில் தானே கடைக்கு சரியான குறைவு, அப்படி வந்தாலும் தைச்சு போட்டு போயிடுவேன். அப்போ இன்றைக்கு வந்து நான் எல்லாம் ஒதுக்கி எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்க போகிறேன் கடையை நீட்டேன்னு. கொஞ்சம் துணிகள் எல்லாம் அடுக்கணும். அப்படி நூல்கட்டையில் அன்றைக்கு யாழ்ப்பாணம் போய் நூல்கட்டை வாங்கிட்டு இருந்தாங்க நாங்கள்.
ஓ
இப்போ எல்லாம் வந்து அடுக்க போகிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தி நாங்கள் கொழும்புல வந்து இந்த துணிகள் வந்து இங்கே இருந்து ஆர்டர் பண்ணி எடுக்கிறது தானே. முந்தி கொழும்புக்கு போ முந்தி கொழம்புல போய் துணி எடுக்கிற நாங்கள்.
இல்லை, அப்போ எடுத்த துணிகள்
பிறகு கொஞ்சம் அந்த கொரோனாக்கு பிறகு தெரியாது தையக்கடை கொஞ்சம் இதுகள் இல்லாமல் போனபடியாக நாங்கள் இங்கே இருந்து ஓட போ ஃபோனில் போட்டு விடின் வாட்ஸ்அப்பில் நாங்கள் பார்த்து காசு அனுப்பி அப்படி எடுக்கிறது. இப்போ வந்து எடுக்கிறதே இல்லை. என்ன ஏன்னு சொன்னால் சரியான விலை தானே. முந்தியெல்லாம் ஜீன்ஸ் இஞ்சி இப்போ முந்தியெல்லாம் அந்த ஆஃபீஸுக்கு போகிற ஆட்கள் எல்லாருமே வந்து இங்கே தான் ஜீன்ஸ் தைக்கிறது. இப்போ வந்து கூட ரெடிமேடாக தான் எடுக்கிறேன். ஏன்டா கிட்டத்தட்ட ஒரே கூலி தானே கூடண்டபடியா.
ம் நானும் சேர்ந்து உங்களோட கொஞ்சம் துணி அடுக்கி கிடுக்கி வீடியோ பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் கேமரா நான் தான் இப்போ கேமராமேன்.
எப்போ ஓ இப்போ இவர் தான் கேமராமேன்.
நீங்கள் கேமராமேனாக இருந்து செயல்பட்டால் வீடியோ போட இயலாது,
ஓ சொல்ல வந்தவர் மாற்றி சொல்லிட்டேன். வேற சரிய சரிய பாருங்க மேனே மக்களே, இப்போ இந்த வீடியோ எடுக்க கேட்டு நான் குறை சொல்லிட்டேன்.
பப்ளிக் பண்ணிடாது, ப்ரைவேட் பண்ண முடியாது. சரியா சொல்லுங்க.
நான் கேமரா எடுத்தாலும் வீடியோ போடலாம் வந்துருமா, மடிவா எடுக்க மாட்டேனா? சரி பரவாயில்ல, எல்லாத்தையும் சொல்லுங்க. இப்போ நான் வந்து துணி அடிக்க போகிறேன். இந்த துணியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் முந்தி எடுத்த துணி. இந்த துணியை பார்த்து சொல்றது பேப்பர் துணி என்று.
இது பேப்பர் துணி, இங்கிலீஷ் எழுத்து.
பேப்பர் துணி என்று முந்தி வந்து அந்த பேப்பர் மாதிரி இங்கிலீஷ் எழுத்து இருக்குது. இதில் நான் முதல் வந்து ஒரு ஆஷ் கலரில் தைச்சேன். நான் ஜடக்கு அந்த துணி இது என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவ்வளோத்துக்கு கூடவா கிடக்கு. ம் இது வந்து என்ன துணிங்க? இதுக்கு பேர் கெமா துணி,
இது கெமா துணி, வரி ஆமி ஆமி மேன் போடுற ஆர்மி.
ஆமி மேர் போடுறது.
இதில் முந்தி நான் ஒரு ஷர்ட் ஒன்று தைச்சு வச்சேன். இந்த ஷர்ட்டு ஒரு தச்சு வச்ச மாதிரி கிடக்கு காணு.
ஓ அது போடாமலே விட்டுட்டீங்க. சின்ன நான் இப்போ யாருக்கு கொடுத்ததான். இவர் கூடுதலாக வந்து இப்போ ஷர்ட் போடுறது குறைவு. நானும் யாராவது சும்மா பாவிக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் கொடுக்குறது புதுசாகவே இருக்கும்.
ம்
இவர் டிஷர்ட் தான் போடுறவர் இப்போ, அதால் விட்டாச்சு. ஆனால் நீங்கள் இதுல ஷோர்ட்ஸ் தைச்சு போடலாம் உங்க வடியாக இருக்கும். என்ன ஏ இது இருக்கும் அப்படி போடக்கூடாதுன்னு.
ஷர்ட் தைச்சு போடக்கூடாது. ம் திவ்யாம்மா வட்டி போடக்கூடாது,
சரி சரி. முந்தியெல்லாம் வந்து கொழும்புல இருந்து துணியெல்லாம் வந்துச்சுண்டா அப்போ உங்களுக்கு பெரும் வேலை தானே உங்க. இவ்வளோ துணி வந்த மேசையில தான் போட்டுட்டு அடுக்கிறது. இப்படி பேரமே இருக்கு மடிக்கின.
சும்மா பிஸியாக தானே இருக்குமே. ஒரு ஆள் துணி எடுக்கிறது
அது அது ஒரு. ஆனால் அப்படி நாங்கள் முந்தி தொழில் செய்தபடியாக தான் நாங்கள் எங்கிட்ட காணி வாங்கி வீடெல்லாம் கட்டி என்ன அப்படி இருந்தது. பிறகு பிறகு இப்போ ஒன்றும் இல்லை, செய்யலாம்.
எப்போ எப்போ தொழிலை டெவலப் பண்ணுவோம்.
அதான் டெவலப் பண்ணோம். டெவலப் பண்ணால் தான் எதுவுமே செய்யலாம். எனக்கு லிதியா குட்டி வளர்ந்துட்டாதான் இனி பிரச்சனை இல்லை. எனக்கு லைசன்ஸ் எடுத்துறேன்டா சரி ஓகே. அப்போ முந்தியெல்லாம் வந்து நாங்கள் அப்படி துணியல் போட்டு வேலை செய்த நாங்கள் மறுபடியும் எங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட லிதியா பிறந்த பிறகு நான் வந்து ரெண்டு மூணு வருஷம் வந்து யூடியூப்புக்குள்ள கொஞ்சம் நேரம் செலவழிச்சேன். தையல் வேலை இல்லை இல்லை ரெண்டு வருஷம் லிதியாவுக்கு ஒரு வயசு பிறகு.
ரெண்டு மூணு வருஷமோ யா
அதுக்கு முன்னம் வந்து அதுக்கு முன்னம் வந்து லிதியா ஆறு மாசத்துல இருக்கேங்க நாங்கள் அந்த வேத மெசேஜ்னு போட்டு நாங்கள் இல்லை. அப்போ நான் சொல்கிற கணக்கு சரி. லிதியா பிறந்த ஆறு மாசத்தையால நாங்கள் அதை செய்ய வலிக்கு நாங்கள் இவற்றை ஆறு மாசம் இல்லை நாலு மாசம் உங்களோட பர்த்டே அண்டு ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி நாங்கள் யூடியூப் செய்ய வலிக்கினாங்க. அப்போ வந்து அப்படி மெசேஜ்கள் போட்டு நாங்கள் பிறகு வந்து தான் சமையல் வீடியோ அதெல்லாம் போட வலிக்கிட்டு நாங்கள். அப்பைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்ன செய்வேன், தையல் வேலை செய்ய இல்லாது சின்ன பிள்ளை இருக்கிறபடியே நான் அதை செய்தது. இப்போ லிதியா வளர்ந்துட்டு தானே. இப்போ இனி வந்து
இனி வேலையில இறங்க போறான் இறங்க போறான்.
வே ஃபுல்லாக வேலையில் இறங்க வேண்டிய ஒரு கட்டம் என்ன மனுஷன் வந்து விட்டுட்டேன்.
Slim any any slim
ஸ்லீம் இனி வந்து ஃபுல்லாக ஓட்டம் வேலை மத்தான் இருக்குமேன்னு சொன்னால் இனி கடவுள் நாங்கள் கொஞ்சம் அசண்டேனமான வாழ்க்கை வாழ்க்கை எங்களை எழுப்பி விடுற தட்டி, இல்லை இல்லை நீ கொஞ்சம் ஓடத்தான் வேணும் வாழ்க்கையில், கொஞ்சம் இதாத்தான் இருக்கணுமென்று சொல்லி கடவுள் தட்டி விட்டுட்டார் ரெண்டு வருஷத்தால்.
ஸ்லீம் உற்சாகமா வேலை செய்யும்.
இல்லை இப்படி இருக்கக்கூடாதுன்னு, சாப்பிட்றத நித்திர ஓடுறேன் யூடியூப்மா இருக்காத, உண்ட வேலை இது இல்லை, இன்னும் நீ ஓடணுமென்னு சொல்லி.
அதெல்லாம் பெரிய மாற்றமா உரு செயல்படுத்தல.
அதுதான் அப்போ அதுக்காண்டி
பெரிய ஒரு செயல்படுத்துவது இல்லை.
அதுதான் உண்மைக்குமே எங்களோட வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு வெற்றிக்கும் மனுஷரையும் விட கடவுளாக எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுன்னு சொல்லலாமேன்னு சொன்னால் நாங்கள் காணி கதைச்சாலே அழகாக தான் பெறும் உண்மைக்குமே. ஏன்னா மனுஷர்கிட்ட சப்போர்ட்டையும் விட கடவுளோட சப்போர்ட் தான் எங்களுக்கு. நாங்கள் காணி
கர்த்தர் மேல பற்றுதலா இருக்கணும் தான் வேதம் சொல்லுது. என்ன
காணி வாங்கினா சரி, வீடு கட்டினாலும் சரி, என்ன எங்களோட வாழ்க்கையில் என்ன செய்தாலுமே உண்மைக்குமே நாங்கள் சில நேரங்களில் உண்மைக்குமே இந்த வருஷம் கூட சில சில இதுகள் எங்களோட வாழ்க்கையில் மாறும். அப்போ கூட நான் இவருக்கு சொல்கிறேன், நான் நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவிலையும் கடவுளாக எங்களோட கூட இருக்கணுமேன்னு சொன்னால் எங்களுக்கெல்லாம் வந்து சமாதான ஓ சமாதான வாழ்க்கை தான் எங்களுக்கு கட்டாயம் தேவை.
கூட இருக்கணும் மண்டியில் இருப்ப
என்ன அப்போ நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவிலையும் எங்களோட மனசு வந்து சமாதானமாக இருக்கணும், சஞ்சலமாக இருக்கக்கூடாது. அப்போ அப்படி இருக்க கட்டாயம் இந்த வருஷம் அப்படி இருக்கும். இந்த வருஷம் நாங்கள் நினைக்கிறதுக்கு விட அதிகமாக கடவுள் எங்களை உயர்த்துவார், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதன் பாதையெல்லாம் எங்களை வழி நடத்துகிறார்.
கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ?
அதான் ஓ ஆகாத காரியம் உண்டு. உண்மைக்குமே இந்த வருஷம் நான் நினைக்கவே இல்லை இப்படியெல்லாம் நாங்கள் மா இருப்போம்னு சொல்லி. ஆனால் கடவுள் எங்களை பெரிய பெரிய பாதையில் சத்துருக்களுக்கு முன்பாக எங்களோட எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்ன.
ஆமே.
ஆனால் நாங்கள் எல்லாம் வந்து இப்போ நான் எல்லாம் வந்து அப்படி விரும்பல. ஆனால் கடவுள் என்ன இன்னும் இன்னும் உயர்த்தணுமென்று ஆசைப்படுறார். என்ன மெயினாக அவரை விட என்ன ஏன்னு சொன்னால் இந்த சமுதாயத்தில் வந்து என்ன எல்லாம் நிறைய பேர் எவ்வளோ கதைச்சிருப்பினோம், ஒதுக்கி இருப்பினோம். ஆனால் அது மத்தியிலையும் கடவுள் என்ன இல்லை நீ வாழணுமென்று என்ன உயர்த்தி கொண்டிருக்கிறார். அப்போ எனக்கு அது சந்தோஷம். கடவுள் அவரை விட என்னத்தை அதிகமாக நேசிக்கிறார். அப்படியெல்லாம் கதைக்க நேற்று வந்து ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று வந்தேனுங்க. என்ன வந்தேன்னு சொன்னால், என்ன உங்களுக்கு இப்படி எல்லாம் கதைக்க சொல்லி என்ன கிருஷ்ணாவை சொல்லி தந்தது, நீங்களே இப்படி எல்லாம் கதைக்கிறீர்கள் செய்கிறீர்கள்னு. நாங்கள் வந்து உண்மைக்குமே அடிக்கடி என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நாளாந்தம் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற இதைத்தான் நாங்கள் காணொலியாக போடுறோமே தவிர இப்படி எல்லாம் கதைக்கிறீங்க, உங்களை இப்படி கிருஷ்ணாவை கதைக்க சொல்லி தந்தேன்னு சொல்லி உண்மைக்குமே இதெல்லாம் என்னன்னு சொல்கிறது. எங்களுக்கு நீங்கள் எப்படி கொமெண்ட்ஸ் போட்டால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் போகிற கொமெண்ட்ஸ் நீங்கள் எங்களை ஒரு கேள்வியாக தானே கேட்குறீங்களா? அப்போ அதுக்கு நாங்கள் பதில் சொல்லணுமென்றக்காண்டி உங்களுக்கு சொல்லணுமென்றும் இல்லை. அப்படி சொல்கிறாக்களுக்கு நான் சொல்கிறேன் வந்து எங்களுக்கு அவையவே எங்களுக்கு சொல்லித் தரணுமெண்டு இல்லை. எங்களோட வீடியோவை வந்து ஃபேமிலி வீடியோ நாளாந்தம் நாங்கள் அதுவும் பாருங்க, நீங்கள் யோசிச்சிருப்பீங்க கிட்டத்தட்ட கூடுதலாக என்னையே கேட்குறவே உங்களோட வீடியோ தான் வந்து ஃபேமிலியாக நீங்கள் மூன்று பேருமாவே போடுறீங்க, பார்க்க சந்தோஷமா இருக்குது குடும்பமாக போடுறதுண்டு. அப்போ நாங்கள் குடும்பமாக வீடியோ போடக்குள்ள வந்து நாளாந்த நாங்கள் என்ன செய்கிறோமோ அதைத்தான் நாங்கள் காணொலியாக பதிவு செய்யலாம். சமைக்கிற வீடியோ இருந்தாலும் சரி, எங்கேயாவது நாங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, எங்களோட வாழ்க்கையில் ஏதாவது நல்ல விஷயங்களோ என்ன நடந்தாலுமே அதை நாங்கள் ஓ பகிர்ந்து கொள்கிறோம்.
நல்லதோ கெட்டதோ என்ன சூழ்நிலையில பகிர்ந்து கொள்றோம்.
ஏன்டா ஃபேமிலி வீடியோண்டா என்ன, நாங்களும் ஃபேமிலி, நீங்கள் பார்க்குற நீங்களும் எங்களுக்கு ஒரு உறவு. அப்போ அதால் வந்து நாங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்கிறோம். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. இப்போ சரி காய்ச்சி காய்ச்சி இப்படியே காய்க்கிறேன். எனக்கு இந்த துணி பிடிச்சிருக்கா, அதான் நான் பிடிச்சி வச்சுக்கொண்டே இருக்கிறேன்.
ரெட் கலர் இதுல ஒரு சட்டை இருந்துச்சு நான் உங்களுக்கு
இது இல்லை இல்லை, அதான் நான் சொன்னேன், நான் இந்த கலர்லாம் உங்களுக்கு தைச்சி தர சொல்லி கேட்டேன். நான் நீங்கள் இந்த கலரில் தைச்சி தந்தீங்களே எனக்கு.
ஆ ஆ
அந்த இந்த சட்டை வந்து லிதியா குட்டி பிறந்த அப்புறம் எனக்கு தைச்சி தந்தவர். இது நல்ல வடிவான துணி. ஆனால் நோமெல்லாம் நான் உடுப்பி எடுக்கத்தில்லை, இப்படி துணிங்களே சும்மா தைச்சி போடலாம் என்ன.
ம்
ஆனால் இனி இனி அப்படித்தான் எங்களோட வாழ்க்கை கொஞ்சம் ஆடம்பரங்களை குறைச்சி தான் வாழணும். அப்போ தான் கொஞ்சம் பயணிக்கலாம் என்ன.
சரி சரி. துணி அடிக்க அடிக்க கதை எங்க அப்புறம் வேலை செய்யாம இருக்கு. நான் கடைசியாக நீட்டி இங்கே காட்டத்தான்
சரி ஏன் அப்போ நீங்கள் நீட் பண்ண
கவினா வந்து நீட் பண்ணி கட்டுறா ஃபுல்லாக காட்டத்தான்.
ம் இது வந்து பாருங்க நல்ல செக் துணி.
இங்கே வேறு துணியெல்லாம் அப்படியே நிலம் நிலம் இப்போ.
ஓ இப்போ நான் அவர் அப்படியே அவரை தூக்கி வைப்பேன், நான் கொஞ்சமா அவர் கொஞ்சமா.
ம்
இது வந்து பாருங்க, இது வந்து செக் துணி, நல்ல கருப்பு செக் துணி என்ன டொப் தைக்க நல்லா இருக்கு.
ஆ
முந்தியெல்லாம் நான் தான் துணியெல்லாம் அடுக்கிறேன், இப்போ தான் நான் ஒன்றுமே செய்கிறேன் இல்லை, எங்கள் வீட்டிலேயே நிற்கிறது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் துணி அடுக்கு துணி அடுக்கிற விதங்கள் வந்து சும்மா நம்ம வந்து அடுக்கிறோன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து துணியை பார்க்க இப்படி எல்லாம் கிண்டி கிண்டி கிளறி போட்டு எடுக்கிறாங்க.
திருப்ப நான் அடிக்கினதுக்குன்றீங்க.
இல்லை அப்படி சொல்கிறேன். அப்போ அது வந்து அப்புறம் பார்த்தா வெண்டைக்கு இப்படி அடிக்கணும், அப்புறம் வந்து ரெண்டு மூணு நாளில் அப்புறம் வளையல் மைக்கு வந்துடும். அப்போ இதை வந்து அடுக்கிறது பெரிய வேலையில் அடுக்கலாம். அது வந்து சரி நாங்களோட சில விஷயங்கள் பகிர்ந்து கொண்டோம். அது மாதிரி அவன் மறந்து விட்டான் துணி அடுக்கணுன்ட்டு இவன் தான் துணி அடுக்கிற வேலை.
சு
அப்போ நீங்கள் அடிக்க அடிக்க வச்சுவிட்டு அப்படி இருக்கும். அப்படி நீட்டாக அதிகமாக கதைக்கிறார்கள் வந்து வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க யாருமே.
கடவுளே
இல்லை அதுக்காக நான் அப்படி சொல்ல இல்லை, வீடியோக்கு நான் கதைக்கிறது தானே இப்போ சொல்லிடுறேன். அதிகமாக கதைக்கிறார்கள் வந்து வேலை செய்ய மாட்டேன். நாங்கள் கொஞ்சம் வாழ்க்கையில
இல்லை, நான் வந்து இப்போ நினைக்காதீங்க, நீங்கள் எனக்கு சொல்ல கிடக்கு. நானே வந்து இதில் வேலை செய்ய எனக்கு கொஞ்சம் எமோஷனலாக கழிச்சு போட்டேன் நான், அதான் பிரச்சனை.
அப்படி அதை சொல்லிருக்கான். இல்லை நாங்கள் சில வாழ்க்கையில் நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ நாங்கள் வெற்றியாக வரணும், நாங்கள் சாதிக்கணும், நல்ல மாதிரி முன்னேறணும்டா நாங்கள் என்ன செய்யணும்னா நாங்கள் பொறுமையோட ஓட்டத்தை ஓடணும். சரியாக நாங்கள் வந்து அதிகமாக கதைச்சு கொண்டிருக்கக்கூடாது. மற்ற யாரும் கதைக்கிற கதைகளுக்கு நாங்கள் செவி சாய்க்கவும் கூடாது, அதை பற்றி நாங்கள் பேசவும் கூடாது. அவங்க யாரும் என்ன பேசுகிறாங்க அவங்க பேசி போட்டு போகிறாங்க. நாம் நம்முடைய நம்முடைய வழி, நம்முடைய பாதை, நம்முடைய கால், நம்முடைய ரோட்டன்ட்டு போய்கொண்டே இருக்க வேண்டியா என்ன?
ஆ உங்கள்கிட்ட வெள்ளை துணி இருக்கு போல, இப்படி தைக்கல.
இதோ இல்லை இதோ இல்லையா?
ஆ
இல்லை அரபியில சொல்றது கள்ளி வள்ளி, கள்ளி வள்ளி அப்படின்னா don't care.
என்னது அப்படி என்ன?
அப்படி ஏதாவது யாருன்றதுதான் கதைக்கிறது.
நாங்கள் இப்ப துணிங்க.
இதை என்ன வெள்ளையோ இல்லை வெள்ளை துணி
ம் இது போடலாதோ?
அது ஒன்லி தனி பாய் நான் போடுவோம்.
ம்
கொஞ்சம் உணர்ந்தேன் சார்.
இதுக்குள்ள நூல் கட்டு எல்லாம் கிடக்குண்ணே. நூல் கட்டு எல்லாம் வந்து மேலே அடுக்கணும். நான் கொஞ்சம் வேலைக்கு வந்திருந்தா செய்து இருந்திருக்கலாம்.
எல்லாமே
ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை வந்து ஒரு கொஞ்சம் ஒதுக்கிட்டோமே என்ன, கொஞ்சம் ஒதுக்கியாச்சு.
என்ன இருக்குது செய்யுங்க.
மிச்சம் வந்து ஒதுக்குறத ஒதுக்கணும். உண்மைக்குமே நாங்கள் வந்து வேலைக்கு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு மணி இருக்கும் வேறு என்ன ஏன்னு சொன்னால் நான் கொஞ்சம் வெளியால் போய் கொஞ்சம் அலுவல் இருந்தபடியாக வேறு லேட் ஆகிட்டு நாளைக்கு வந்து யாழ்ப்பாணம் போகிறோமே. நாளைக்கு என்ன கிழமை? வியாழன்.
நேசரியா
நாளை வியாழக்கிழமை
ஆ, வெள்ளிக்கிழமை வந்து மிச்சம் எல்லாம் ஒதுக்கி ஓ நர்சரி இருக்கு.
நர்சரியும் இருக்கு.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கே போகிறோம் நாங்கள்?
வெள்ளிக்கிழமை லிதியாகு கண்காட்சி
ஆ, அப்போ வெள்ளியும் எனக்கு கொஞ்சம் இங்கே வேற கஷ்டம். இப்போ சனிக்கிழமை வருவோம் இங்கே என்ன வந்து எல்லாம் ஒதுக்கி ஒரு கண்ணு இன்னும் படிவாக நீட்டாக்கி பழையபடி எங்களோட தொழிலை கொஞ்சம் டெவலப் ஆக்கி நாங்கள் ரங்குவோம்.
என்னது?
எழுதியா குட்டி?
என்ன பாட்டு?
ஆ, பாட்டோ?
என்ன பாட்டு? ஆ,
என்ன பாட்டு? ஆ, என்ன பாட்டு? அப்போ ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
ஆவியான பாட்டு.
என்ன பாட்டு?
ஆவியானவர்.
ஆதி ஆவார்.
அப்போ
என்ன
ஆ பாய் கேட்பை கூட என்ன பாட்டு படிங்க லிதியா?
என்ன பாட்டு?
பிடிச்ச பாட்டு என்ன?
அம்மா அம்மா
ஆமாம் ஆமாம், சரி படிங்க.
அம்மா அம்மா பெருவாளை ஆசம் அத்தம் தருவாளை செம்பும் பூவும் தோறும்ப கட்டி பிடிச்சு அணிக்கால் காலால எத்தி ஒழிக்காம.
அச்சா பிள்ளை பிள்ளை பாட்டு படிச்சுட்டேன்னு. ஓகே, உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். இந்த நாள் வந்து நல்லபடியாக போயிட்டு பிஸியாக போயிட்டு என்ன. அப்போ இன்றைக்கு வந்து உங்கள் வீட்டை போய் இந்த வந்தோடனே போக முடியல.
அம்மா நேற்று போகணும். ஆ
வித்யாவும் என் கடைக்கு வேறு போர் அடிக்குதா வித்யா?
போகணும்.
ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட். பாய்.
பாய்.